February 11. பொறுமை அருளும் சமாதானம். சமாதானத்தின் கர்த்தர்தாமே எப்பொழுதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு சமாதானம் தந்தருள்வாராக. 2 தெசலோனிக்கேயர் 3:16. பொறுமை இல்லாதோரின் வாழ்வு கொந்தளிப்பாகவே இருக்கும். கிறிஸ்தவ விசுவாசிகள் நடுவிலும் கடவுளுடைய நதி போன்ற சமாதானத்தை அனுபவிப்போர் வெகு சிலரே. கடவுள் மீது தங்கள் மனதை உறுதியாய் பதித்துக் கொண்டோருக்கு வேதம் பூரண சமாதானத்தை வாக்கு பண்ணியுள்ளது. ஏசாயா 26:3. ஆண்டவரையே நம்பியிருப்பதுதான் இவ்வித சமாதானத்தை அனுபவிக்க வழி. விசுவாசிக்கிறவன் பதட்டம் அடையான். ஏசாயா 28:16. நம் இருதயங்களிலேயே நாம் சமாதானத்தை அனுபவிக்காவிடில் மற்றவர்களோடு நாம் சமாதானமாய் இருக்க முடியாது. நமது உள்ளான மனிதனில் காணப்படும் போராட்டங்களே சமுதாயத்தில் உள்ள போராட்டங்களுக்கு அடிப்படை காரணம். நமது பிரச்சனைகளின் நேரத்தில் பெரும்பாலும் கடவுள் தரும் பதில் காத்திரு என்பதே. கடவுளின் சமாதானம் நமது புரிந்து கொள்ளும் திறனுக்கு அப்பாற்பட்டது. பிலிப்பியர் 4:7. ஓடிவிடாமல் பொறுமையாய் நிற்பதே ரகசியம். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சிமை உரித்தாகுக என்பது கிறிஸ்துமஸ் செய்தியின் பாதி மட்டுமே. மண்ணகத்தில் சமாதானமும் மனிதருள் நல்மனதும் உண்டாகுக என்பது நாணயத்தின் மறுபக்கம். லூக்கா 2:14. இறைவனோடு சமாதானம் பண்ணுவது நொடிப்பொழுதில் ஆகக்கூடியது. ஆனால் மக்களோடு உறவுகளை ஏற்படுத்தி அவற்றை பாதுகாப்பதற்கு நேரமெடுக்க வேண்டும். இதற்கு தன்னல மறுப்பும் பிறரோடு பொறுமையும் அத்தியாவசியம். ஒருவனுடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவைகளாயிருக்குமானால் அவர் தனது எதிரிகளையும் அவனோடு சமாதானமாயிருக்கும்படி செய்வார். நீதிமொழிகள் 16:7. கிறிஸ்தவர்களாகிய நம்மை கடவுள் உலகத்திற்கு உப்பாகவும் விளக்காகவும் இருக்க அழைத்துள்ளார். நாமோ நமது உப்புத்தன்மையையும் ஒளியையும் இழந்துவிட்டோம். கிறிஸ்தவ சபைகளும் சங்கங்களும் பகை, போட்டி, பிரிவினை போன்றவை வளரும் குட்டைகளாகிவிட்டன. சமாதானம் பண்ணுவது தேசிய அளவிலோ அகில உலக அளவிலோ துவங்கக்கூடாது. அது குடும்பத்திலும் திருச்சபையிலும் சமுதாயங்களில் துவங்க வேண்டும். சமாதானம் பண்ணுதலே கடவுளுடைய பிள்ளைகளின் தனிச்சிறப்பான அடையாளம். மத்தேயு 5:9. சமாதானம் உண்டாக்குகிறவர்களை விட அதை உடைப்பவர்களே அதிகம். நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயலை ஆண்டவர் வெறுக்கிறார். நீதிமொழிகள் 6:19. இதனால் பாதிக்கப்பட்டோர் எச்சூழலிலும் வெற்றியாய் இருக்க ஒரே வழி ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியாக இருந்துவிட்ட இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்றி பொறுமையாயிருப்பதுதான். மத்தேயு 27:12-14 வரை. ஆண்டவா, என்னை உமது சமாதான கருவியாக்கும். பகை இருக்கும் இடத்தில் நான் அன்பை விதைக்கட்டும். காயப்பட்டிருப்போருக்கு மன்னிப்பை விதைக்கட்டும். ஆசிசி நாட்டு புனித பிரான்சிஸ்.